எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. எவளும் எவனும் நம்மளை பத்தி பேசல. நினப்பு தான், போய்க்கிட்டே இரு. நான் எப்பவுமே யோசிப்பேன், கும்பிட்டால் கடவுள் திருடு போனால் சிலை தானே. ஒரு தீக்குச்சியின் மரணம் ஒரு மெழுகுவர்த்தியின் தீபத்தை விட உயர்ந்தது தானே, உயர்ந்தது தானே. யாருடைய மேல விழுந்தும் உன்னுடைய சோகத்தை சொல்லிக்கிட்டு எவன் பேச்சையும் கேட்டுக்கிட்டு ப்ரோஆக்டிவா இல்லாம ரியாக்டிவா இருந்துகிட்டெல்லாம் போக மாட்டேன். இந்த வயசுல உலகத்தின் அத்தனை சாதனையாளர்களையும் எடுத்துப்பார், இந்த வயதில் தான் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். என்னை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. எவளும் எவனும் நம்மளை பத்தி பேசல. நினப்பு தான், போய்க்கிட்டே இரு. நான் எப்பவுமே யோசிப்பேன், கும்பிட்டால் கடவுள் திருடு போனால் சிலை தானே. ஒரு தீக்குச்சியின் மரணம் ஒரு மெழுகுவர்த்தியின் தீபத்தை விட உயர்ந்தது தானே, உயர்ந்தது தானே. யாருடைய